அன்பு பொங்க, ஆசை பொங்க, இன்பம் பொங்க, இனிமை பொங்க, தித்திக்கும் தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்களை திகட்டாத திருச்சி மக்களுக்கும் மாலை முரசு தொலைக்காட்சி நேயர்களுக்கும் சொல்லிக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன்.
ம் ம்
நடுவர் அவர்களே, பணம் பணம் பணம்னு பேசுறாங்களா, ஒன்னே ஒண்ணு சொல்லட்டுமா?
ஆ
நாக்கப்படுங்கிற மாதிரி கேட்கிற நடுவர் அவர்களே, பணம் வச்சிருக்கவெல்லாம் பணக்காரனா?
ம்
பணம் வச்சிருக்கவெல்லாம் பணக்காரன் இல்லைங்க. யாரு படுத்த உடனே தூங்குறானோ அவன் தாங்க இந்த உலகத்திலே பெரிய பணக்காரன்.
ம் அப்பா பூரா தூக்க முடிஞ்ச கோஷியெல்லாம் உட்காந்துருக்கீங்களப்பா.
ஏங்க, பணக்காரன் பின்னாடி பத்து பேர், பைத்தியக்காரன் பின்னாடி பத்து பேருன்னு சொல்லுவாங்க. உங்க பணம் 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 அன்னைக்கே பாட்டு போட்டாங்க நடுவர் அவர்களே.
ம்
ஒரு ஐநூறு ரூபாய் காசு இருந்தா எடுத்தாங்க, வச்சிருக்கீங்களா?
ஆ அந்த அளவுக்கு இருந்தா ஏன் உங்கள்கிட்ட வந்துச்சு?
உன் பணம் பணம் ஏன் பணம் பணம் ஏன் பணம் ஓம் பணம் ஐ ஏன் பணம் பணம் ஓம் பணம் பணம் ஓம் பணம் ஏன் பணம் ஐயோ பணம் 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 அந்த பணம் இருந்தா தினம் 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 அந்த பணத்தை நம்பி இருக்கு தினம் அப்படின்னு சொல்லிட்டு பணத்தை மட்டுமே நம்பி இருக்கிறீங்க. நாங்க திருச்சி மக்களோட குணத்தை மட்டுமே நம்பி இங்க பேச வந்திருக்கோம் நடுவர் அவர்களே.
ஓஹோ.
நடுவர் அவர்களே, இன்னைக்கு உண்மையில எவ்வளவு பிரச்சனைகள், பணம் பணம் இருந்தாலும் நடுவர் அவர்களே, வாழ்க்கைங்கிறது என்ன தெரியுமா?
ம்
வாழ்க்கையில எல்லாருக்குமே பிரச்சனை இருக்கு, நான் ஒத்துக்கிட்டேன். நீங்க சொன்ன மாதிரி நாங்களும் ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், நிஷாவும் ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், நான் இல்லை நான் ஒத்துக்கிடுறேன்.
ம்
ஆனா இருக்கிறவனுக்கு இன்கம் டேக்ஸ் பிரச்சனை, இல்லாதவனுக்கு இன்கமே பிரச்சனை.
சே
இருக்கிறவனுக்கு சொத்து பிரச்சனை, இல்லாதவனுக்கு சோத்து பிரச்சனை. எவனுக்கு பிரச்சனை இல்லாம போச்சு? நான் உங்ககிட்ட கேட்கறேங்க, மனசு சரியில்லைன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க சார்?
ம் ஆ
மனசு சரியில்லைன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க?
பேசாமல் அவ்வளோதான், டென்ஷனாக போயிட வேண்டியதான்.
உங்க சீடியை போட்டு கேட்பீங்களா?
ம் ம்
பட்டிமன்ற சீடி பரவாயில்ல. சில பேர் பாட்டு கேட்பாங்க, சில பேர் நகைச்சுவை கேட்பாங்க, நல்ல நகைச்சுவை கேட்பாங்க. நான் ஒரு எங்க கோவில்பட்டியில ஒருத்தரை கேட்டேன், அண்ணா மனசு சரியில்லைன்னா என்ன பண்ணுவீங்க? நான் கோவிலுக்கு போவோமான்னார். கன்னத்துல போட்டுக்கிட்டேன். சூப்பர் சூப்பர் வெரி குட், நல்ல விஷயம். கோயிலுக்கு போய் சாமி கும்பிடுவீங்களானே? இல்லம்மா. சாமி கும்பிடுவீங்களானே அப்படின்னா இல்லம்மா. கோயிலுக்கு போய் இந்த செருப்பை கழட்டி போடுவாங்கல்ல வெளியே, அந்த செருப்பை அப்புறம் உழைச்சி உழைச்சி மாற்றி மாற்றி போட்டுருவேன். வெளியே வந்தவொடனே எவன் எந்த செருப்புன்னு தேடுவான்ல, அதை பார்த்த உடனே என் மனசுல உள்ள பாரமே குறைஞ்சிருமா அப்படிங்கிற. எப்படிலாம் சேகரிக்க வேண்டியிருக்கு பாருங்க நடுவர்களே நகைச்சுவையை. நாங்க
இது பரவாயில்லைங்க. ஒரு கல்யாண ஒரு கல்யாணத்துக்கு போயிருக்கேன். ஆயிரத்தி எண்ணூறு பேர் வந்திருந்தாங்க.
அப்பா
அதில் ஒரு ஆள் ஆயிரத்தி நூறு காலில் விழுறாங்க மனுஷன். முந்து முந்து முந்து.
ஆ
ஓ ஓ எந்திரியா எந்திரியா, மரியாதை இருக்க வேண்டியது. அதுக்கு இந்த அளவுக்கு மரியாதையா? எதுக்கு எல்லாரும் காலையும் விழுகிறீங்க?
ஆ
என் செருப்பை எவன் போட்டிருக்கேன்னு பார்க்குறேன் சார், எவன் தூக்குனான்ட்டு தெரியல. அதனால மரியாதை நம்ம தப்பு.
பொங்கலுக்காக நான் கேட்கிறேன், இருக்கிறதுலே கஷ்டமான விளையாட்டு எது சொல்லுங்க பார்க்கலாம்.
இருக்கிறதுலே கஷ்டமான விளையாட்டு
இருக்கிறதுலே கஷ்டமான விளையாட்டு நம்ம தமிழனுடைய ஜல்லிக்கட்டு விளையாட்டு தாங்க இருக்கிறதுலே கடினமான விளையாட்டு.
அங்கே தான் தப்பு செய்கிறீங்க, அது கிடையாது.
ஆ
ஏன்னா அதில் கூட லேசாக குடல் ஓரத்தில் குத்தி குடல் வெளியே வந்து கணையம் வெளியே வந்து நுரையீரல் பிதுங்கி ஆப் ஆப்ரேஷன் பண்ணி பொழைச்சிடுவான்.
சரி.
ஜல்லிக்கட்டு கிடையாது.
ஆ
ஜல்லிக்கட்டில் கூட பொழைச்சிடுவான். பட்டு தாலிக்கட்டில் ஒரு வயலும் பொழைக்க முடியாது.
ஏன்னா அதில் ஆமாம், வருஷத்தில் மாடு ஒரு நாள் தான் முட்டும், மனைவி தினமும் திட்டும்.
இத்தனை பேர் கஷ்டப்பட்டிருக்கீங்களா தாலி கட்டுல? ஆ சார், ஆனா யூத் பசங்களும் கை தட்டுறாங்களா?
அது ஆமாம், அது அது சாணி போடும், இது சண்டை போடும்.
அதான் எனக்கு ஒண்ணுமே புரியல. ஆ ஆ சரி. ஆனா ஆ
அது அது வாழை சுருட்டும், இது நம்ம வாழ்க்கையவே சுருட்டும். அது புல்லு திங்கும், இது புல்லா திங்கும்.
ஆ
பார்த்தீங்களா? அதுக்கு கொம்பு, இதுக்கு தெம்பு.
ஆ ஆ
எதுக்கு நம்மளுக்கு வம்பு?
மனைவினாலே நீங்க பிரச்சனைன்னு சொல்றீங்க. ஆனா அந்த கொரோனா தடுப்பூசி எல்லாரும் போட்டீங்கல்ல?
ம்
எங்க வீட்டுக்காரர் கொரோனா தடுப்பூசி போட்டாருங்க.
ம்
ஆனா எங்க வீட்டுக்காரர் கொரோனா தடுப்பூசி போட்டோம்னா எதிர்ப்பு சக்தி அதிகமாயிருச்சு.
என்ன சொல்றீங்க?
முன்னாடி எதிர்த்தே பேச மாட்டாருங்க, இப்ப எதை சொன்னாலும் எதிர்த்து எதிர்த்து பேசுறாரு. எதிர்ப்பு சக்தி ரொம்ப அதிகமாயிருச்சு. அதுவும் இந்த கொரோனா வந்தோடனே கபசுர குடிநீர் சொன்னீங்கல்ல, ஐயோ கபசுர குடிநீர் தொல்லை தாங்க முடியல. எப்போ இந்த கொரோனா வந்துச்சோ என் புருஷன் என் பொண்டாட்டி தொல்லை தாங்கலைன்னு ஒருத்தர் புலம்புனார். பாயசத்துல மிளகு அள்ளி கொட்டுறா, கேசரியில சுக்கு அள்ளி தட்டுறா, என்னால சாப்பிடவே முடியல. பக்கத்துல உள்ள சொன்னார், உன் பொண்டாட்டி எல்லாம் தெய்வம், என் பொண்டாட்டி கபசுர குடிநீர்லாம் உப்புமாவே கிண்டான் இருக்கேன். அந்த அளவு கபசுர குடிநீர் தாக்கி இருக்கு அப்படின்னா கொரோனா கூட ஒரு நகைச்சுவையால இருந்தால்தான் நம்ம தாண்டி இந்த இடத்துல வந்து நிக்கிறோம் அப்படின்னா சிரிப்புங்கிறது ஒரு மிகப்பெரிய நகைச்சுவை மருந்து. அதனாலே தான் அவங்க இதோட சிரித்து கொண்டிருக்கிறாங்க நடுவர் அவர்களே.
ம்
ஒரு கோபத்தினால பத்து நோயை உண்டாக்கலாம், ஒரு கோபத்தினால பத்து நோயை உண்டாக்கலாம், ஆனா ஒரு சிரிப்பினால நூறு நோய்களை குணமாக்க முடியும் என்று சொன்னால் அதுதான் நகைச்சுவைக்கோட மிகப்பெரிய மருந்துங்க.
ம்
கல்யாணம் முடிஞ்ச புதுசுல அலேக்கா என்னை தூக்கிட்டு போய் ஃப்ரிட்ஜு கிட்ட தூக்கிட்டு போய் ஐஸ்கிரீம் எடுத்து எடுத்து வாய்க்கிட்டே ஊட்டுவீங்களா, அதே மாதிரி ஊட்டுவீங்களா மாமா அப்படின்னு. மனுஷன் என்ன சொன்னார் தெரியுமா, நீ வேணா இங்க ரெடி, நான் ஃப்ரிட்ஜை வேணா அங்கேருந்து இங்கே தூக்கிட்டு வரேங்கிறார். அந்த அளவு நான் குண்டாயிட்டேனா. ஆனா அதை கூட நாங்கள் டேக்கி டிசி பாலிசின்னு எடுத்துட்டு போயிருக்கோமா இல்லையா? பெண்களுடைய சமையல் இன்னைக்கு எவ்வளவு தூரம் நல்லா இருக்கு தெரியுமா நடுவர்களே, ஒரு நகைச்சுவையா இருக்கு.
ம் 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 அதில் யூடியூப்பில் போட்டிருக்காங்க என்னென்னமோ செய்யறதுக்கு.
இப்போ இன்னைக்குள்ள காலகட்டத்தில் நான் பெண்களை பார்த்து ஆ
கறி போன பொங்கல் செய்வது எப்படி?
சரி, கருகி போன பொங்கலா?
அது எப்படி அப்படின்னா, எல்லா அரிசியெல்லாம் போட்டுட்டு செல்போனை நோண்டி கொண்டே இருக்கவும் கறி போன பொங்கல் உடனே ரெடி.
ஆ
அவன் பாருங்க, அவன் ஒரு டிப்ஸு.
சார் யூடியூப் பார்த்து நீங்க சொல்லாதீங்க.
ஆ ம்
இன்னைக்கு நாங்க சமையலே தெரியாட்டா கூட பெண்கள் யூடியூப் பார்த்து இன்னைக்கு நாங்க சமைக்கிறோம். நான் பெண்களை பார்த்து நான் சொல்றேன், கரெக்டுனா கைத்தட்டல் கொடுங்க.
இல்லை
சமைக்கிறதை விட கஷ்டமான வேலை என்ன தெரியுமா? இன்னைக்கு என்ன சமையல் பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்றது தான் கஷ்டமான வேலை. கரெக்டா?
சம
என்னத்தை ஆக்கி போட்டாலும் மனுஷன் பாராட்டுறாங்களா அந்த பேர்?
ஏம்மா சமைக்கிறது கஷ்டம் இல்லைம்மா, சாப்பிட்றதாம்மா கஷ்டம்.
ஆ
அங்கே நினச்சி பாருங்க. ஏம்மா பாருங்க, ஏம்மா அந்த யூ யூடியூப்பில் யூடியூப்பில் எல்லாத்தையும் பார்க்குதுங்க, சமைக்கிறதுக்கான எல்லாத்தையும் யூடியூப்பில் பார்க்குதுங்க.
ஆ சரி. ஆ
இத்தனையும் பார்த்துட்டு என்ன செய்யுது தெரியுமா? உப்புமா தான் செய்யுதுங்க. இதுக்கு எதுக்கு நீங்கள் ஃபோர் ஜி நெட்டு போட்டு அவ்வளவு பார்த்துட்டு உப்புமா சமைக்கிறதுக்கு எதுக்கு பார்க்கணும்?
சார் சார் உங்களுக்காக நாங்கள் வாய்க்கு ருசியாக சமைச்சு போடுறோம்.
அதுக்கு வாய்க்கரிசை போட்டு போங்க, நிம்மதியாக போய் சேருவேன்.
ஏங்க உங்களுக்காக நாங்க பார்த்து பார்த்து சமைக்கிறோம்.
அவன் பதறி பதறில சாப்பிட்றான், என்னத்தை வச்சிருக்காளோ ஏதோ.
இட்லி மாதிரி பொத்தி பொத்தி வச்சு பாதுகாக்கிறோங்க பெண்கள் நாங்க.
இட்லி மாதிரி பொத்தி பொத்தி வைக்கிறீங்க, காலையில புரட்டா மாதிரி புரட்டி பொருளை எடுக்கிறீங்க.
பெண்கள்லாம் அப்படி இன்னைக்குள்ள காலகட்டத்தில் மாமா மாமா மாமான்னு கூப்பிடுறோமே, என்ன அர்த்தம்?
ம், என்ன அர்த்தம்?
என்ன அர்த்தம்? மாமா அப்படின்னா நீங்க கோமா நிலைக்கு போயிடக்கூடாதுக்காக நாங்க மாமா மாமா மாமான்னு கூப்பிடுறோம்.
சரி என்ன கிளம்புவோமா?
அந்த காலத்துல மாமாக்கு எப்படி என்னாச்சு?
கிளம்புவோம், இனிமேல் மரியாதை.
கோப்படாதீங்க கோப்படாதீங்க சார்.
ஆ
மாமாக்குற அந்த காலத்துல எப்படி பாட்டு போட்டா?
ம்
எப்படி பாட்டு போட்டா? மாமா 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 ஏமா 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 சிட்டு போல பெண் இருந்தா அப்படின்னு அப்படி பாட்டு போட்டான். இன்னைக்கு ரீசெண்டா ட்ரெண்டிங்கா என்ன பாட்டு போட்டா மாமாக்கு? ஓ சொல்றியா மாமா, ஓ ஓ சொல்றியா மாமா, ஓ சொல்றியா மாமா, ஓ ஓ சொல்றியா மாமா அப்படின்னு இன்னைக்கு அதுதான் பூரா ட்ரெண்டிங்கா போயிருக்கு. எங்க பசங்களாம் சிரிச்சிட்டு இருக்காங்கன்னா என்ன அர்த்தம்?
ம்
அதெல்லாம் two K kids. Two K கிட்ஸுக்கும் nineties கிட்ஸுக்கும் என்ன வித்தியாசம் தெரியுமா?
என்ன
டேட்டிங்னா என்னன்னு தெரிஞ்சா அது டூ கே கிட்ஸ். இன்னைக்கு என்ன டேட்டுன்னு கூட தெரியாம இருக்காம்ல பயப்புல, அதாங்க நைன்டிஸ் கிட்ஸ்.
இந்த கொரோனாவில் யாருக்குமே தெரில.
ஆ ஆ
போன வருஷம் உண்மையிலங்க என்ன கிழமைன்னு தெரில, என்ன தேதின்னு தெரில.
சரி.
ஒரு ஆளை உங்கள் பேர் என்னன்னு கேட்டீங்க, இருங்க அப்படின்னு ரேஷன் கடை பார்த்து சொல்கிறேன், குமரேசன் அப்படி. அந்த அளவுக்கு. அதை விடுங்க, உண்மையிலே ஒரு நாலு மாதத்துக்கு முன்னாடி ஒரு கவர்மெண்ட் பஸ்ஸில் ஒரு டெட் பாடியை மூக்கில் பஞ்சு வச்சு இப்படி கொண்டு வந்தாங்க.
ஆ ம்
இப்படியே கொண்டு வராங்க. நான் கேட்டேன், என்னங்க ஒரு ஆம்புலன்ஸில் கொண்டு வரலாமுங்க, டெட் பாடியை போய் இப்படி பஸ்ஸில் கொண்டு வரீங்களே அப்படின்றேன்.
ஆ
டெட் பாடி எந்திரிச்சு பேச்சு, நான் தான் சார் மாஸ்க் வாங்க காசு இல்லாமல் பஞ்சை வச்சுட்டு வந்தேன் அப்படின்னு.
ஆ
அதான் நிலவரம்.
இந்த ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் சொல்லி முடிச்சுக்கிறேன். சின்ன குழந்தைகிட்ட கூட மனசு விட்டு பேசுங்க. எவ்வளவு தூரம் நகைச்சுவை இருக்கு தெரியுமா? ஆன்லைன் கிளாஸ்னு நீங்க குழந்தைங்க பாடம் எடுத்துட்டு இருக்கும்போது நீங்க எல்லாருக்குமே தெரியும். ஏன் பையன் ஆன்லைன் கிளாஸ் பார்த்துட்டு இருந்தாங்க, போனை இப்படி தள்ளி வச்சு பார்த்துட்டு இருந்தான். பக்கத்துல போய் சொன்ன, எரும மாடு போனை பக்கத்துல வச்சா தானே மிஸ் உனக்கு என்ன பாடம் நடத்துறாங்கன்னு புரியும் அப்படின்னு. போமா உனக்கு ஒண்ணுமே புரியாது, நானும் மிஸ்ஸும் சமூக இடைவெளி விட்டு படிச்சுக்கிட்டு இருக்கோமா அப்படிங்கிறான். எவ்வளவு தூரம் இன்னைக்கு அந்த குழந்தைங்க கிட்ட கூட மனசு விட்டு பேசுங்க, நிச்சயமாக வாழ்க்கை ரசிக்கும் என்று சொல்லி மனச்சுமையை குறைப்பது ஒரு காலமும் பணச்சுவை அல்ல, அது எங்கள் நகைச்சுவையை நகைச்சுவை என்று சொல்லி மீண்டும் ஒரு முறை திருச்சி மக்களை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.